அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள். இரண்டாவது அதிகாரம் வான் சிறப்பு, 17வது திருக்குறள். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான்நல்கா தாகி விடின். என்ன பொருள்? நெடும் கடலும், நீலக்கடல், ஆழமான கடல், பெரிய கடல், எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த கடல் வளம் குறையும். எப்போது? தடிந்தெழிலி, எழிலி அப்படின்னா மேகம், அடர்த்தியான அந்த மேகம் தான் நல்காதாகிவிடும். அந்த மேகம் இந்த உலகத்துக்கு நீரை கொடுக்கல அப்படின்னா அந்த நெடுங்கடலும் வளம் குன்றி போகும் என்று வள்ளுவம் கூறுகிறது. ஏற்கனவே விரிநீர் வியனுலகத்து, அந்த மழை வரலன்னா விரிந்த நீர்ப்பரப்பை உடைய ஆக இந்த கடல் சூழ்ந்த இந்த உலகம் பசியால் வாடும் அப்படின்னு தான் சொன்னார். இப்போ சொல்கிறார், அந்த மழை வரலன்னா இந்த கடல் கூட வற்றி போகும் அல்லது குறைந்து போகும் அல்லது காணாமல் போகும் என்று வள்ளுவம் கூறுகிறது. மீண்டும் நாளை ஒரு திருக்குறளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.